Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாளைய தினம் வானிலையில் ஏற்பட போகும் மாற்றம். சீரற்ற காலநிலையால் மூழ்கடிக்கப்பட்ட மட்டக்களப்பு தடைப்பட்டுள்ள போக்குவரத்து. சீரற்ற காலநிலை முப்பத்தி ஏழு குளங்களின் வான்கதவுகள் திறப்பு. வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட சொகுசு கார். பல நாடுகளின் தூதுவர்களை சந்தித்த பிரதமர் ஹரிணி. வவுனியாவில் இருபத்தி ஓரு வயது இளைஞன் சடலமாக மீட்பு. திருகோணமலை மாவட்டத்தில் தொள்ளாயிரத்து முப்பத்தைந்து பேர் பாதிப்பு. சீரற்ற காலநிலை அனர்த்தத்தினால் இதுவரை பனிரெண்டு பேர் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். வளிமண்டலவியல் திணைக்களத்தின் தகவலின்படி தென்மேற்கு வங்காள விரிகுடா பகுதியில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை இன்று காலை வரை திருகோணமலைக்கு வடகிழக்கே சுமார் நூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. நாளைய தினத்திற்கான வானிலை முன்னறிவிப்பை வெளியிடும் போதே திணைக்களம் இதனை தெரிவித்துள்ளது. இது நாட்டின் கிழக்கு கடற்கரைக்கு அருகில் வடமேற்கு நோக்கி மிக மெதுவாக நகர்ந்து மேலும் மேலும் வளர்ச்சியடைய வாய்ப்புள்ளது. நாட்டின் வானிலையில் இந்த அமைப்பின் தாக்கம் நாளைய தினத்திற்கு பின்னர் படிப்படியாக குறையும் என்று நம்பப்படுகிறது. எவ்வாறாயினும் நாளைய தினம் நாட்டின் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். வடமாகாணத்தில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கு மேல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை பெய்யும். மாலை அல்லது இரவு வேளையில் மற்ற பகுதிகளில் பரவலாக மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, மத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு மக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் மழை சற்று ஓய்ந்துள்ள நிலையில் மாவட்டத்தின் பிரதான தரைவழி போக்குவரத்துக்கள் தற்போது வரையில் முற்றாக தடைப்பட்டுள்ளதாக அங்கிருக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் மாவட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிப்படைந்துள்ளது. மண்டூர் குருமன்வெளி படகு பாதை, அம்பிலாந்துறை குருக்கள்மடம் படகு பாதை போக்குவரத்துக்கள் முற்றாக நிறுத்தப்பட்டுள்ளது. பட்டிருப்பு பெரிய போரதீவு பிரதான வீதி, மண்முனை கொக்கட்டிச்சோலை பிரதான வீதி, வவுணதீவு மட்டக்களப்பு நகர் பிரதான வீதி உள்ளிட்ட பிரதான வீதிகளை ஊடறுத்து வெள்ள நீர் பாய்ந்து வருவதால் அவ்வீதிகளுடனான தரைவழி போக்குவரத்துக்கள் தடைப்பட்டுள்ளன. எனினும் மிக அவசர தேவைகளுக்காக மாத்திரம் ஒரு சில இயந்திர படகுகள் சேவையில் ஈடுபடுவதையும் உழவு இயந்திரங்களில் மக்கள் பயணம் செய்து நகர்ப்புறங்களுக்கு வந்து நமக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை கொள்வனவு செய்து கொண்டு செல்வதையும் காண முடிகின்றது. இந்நிலையில் மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ள அனர்த்தத்தினால் பதினையாயிரத்து தொள்ளாயிரம் குடும்பங்களை சேர்ந்த நாற்பத்தொன்பதாயிரத்து நூற்றி இருபத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் அவற்றில் பதினோராயிரத்து எண்ணூற்றி தொண்ணூறு குடும்பங்களை சேர்ந்த முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்றி நாற்பத்தொரு பேர் நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் வீடுகளில் தங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலவும் மழையுடனான காலநிலையை அடுத்து ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் நாட்டிலுள்ள எழுபத்தி மூன்று பிரதான குளங்களில் முப்பத்தி ஏழு குளங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதனால் ஆறுகளை அண்டியுள்ள தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு பொது மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தெதுரு ஓயா நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ள நிலையில் நிக்கவரட்டிய, சிலாபம், ஆராய்ச்சிக்கட்டுவ, பிங்கிரிய, வாரியபொல, கொபேகன்னே உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் மக்கள் வெள்ளம் குறித்து அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் இருபது மாவட்டங்களில் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதன்படி அந்த மாவட்டங்களில் நூற்றி அறுபத்தி ஆறு பிரதேச செயலாளர் பிரிவுகளில் எண்பதாயிரத்து அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு குடும்பங்கள் தற்போது பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக இரண்டு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்து ஐநூற்றி ஐம்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஐயாயிரத்து முன்னூற்றி ஐந்து குடும்பங்களை சேர்ந்த பதினாறாயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மேலும் தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் மன்னார் வீதியில் சொகுசு கார் ஒன்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. குறித்த வீதியிலுள்ள பாலியாறு செப்பியாற்றுக்கிடையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கனமழையின் போது வீதியினூடாக சென்ற கார் ஒன்று இவ்வாறு வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. இலங்கை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவுக்கும் பல நாடுகளின் தூதுவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று பிரதமர் அலுவலகத்தில் இன்று இடம்பெற்றது. ராஜதந்திர உறவுகளை வலுப்படுத்துவது, பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து சந்திப்பில் விவாதிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் எகிப்து தூதுவர் அடில் இப்ராஹிம், ஈரான் தூதர் டாக்டர் அலிரிசா டெல்கோஷ், ஜப்பான் தூதர் இசமோட்டா அகிரோ, வத்திக்கான் தூதுவர் மேதகு பிஷப் பிரையன் உதைக்வே ஆகியோர் பிரதமரை சந்தித்து கலந்துரையாடினர். மேலும் இந்த சந்திப்பில் பிரதமரின் செயலாளர் பிரதீப் சவுதந்திரி மற்றும் தூதரகங்களின் சிரேஷ்ட பிரதிநிதிகள் மற்றும் இலங்கை அரசு அதிகாரிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். வவுனியா மகா கச்சக்கொடி குளத்தில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி தவறி விழுந்த இளைஞனின் சடலம் இன்று காலை மீட்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் மகா கச்சக்கொடி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயதான சிறந்த கஷன் குணவர்த்தன என்ற இளைஞனின் சடலமே மீட்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி தனது நண்பன் ஒருவருடன் மகா கச்சக்கொடி குளத்திற்கு நீராட சென்றபோது கால் தவறி குளத்துக்குள் இளைஞன் விழுந்துள்ளார். இதனை அடுத்து ஊர் மக்கள் குறித்த இளைஞனை தேடியதுடன் மாமடு போலீசாருக்கும் தகவல் வழங்கி தேடுதலில் ஈடுபட்ட போதும் மூன்று நாட்களாக இளைஞன் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்நிலையில் உயிரிழந்த இளைஞனின் சடலம் குளத்தில் இருந்து இன்று காலை மீட்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக மூவாயிரத்து எழுபத்தி ஒரு குடும்பங்களைச் சேர்ந்த ஒன்பதாயிரத்து முப்பத்தைந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று முற்பகல் பெறப்பட்ட புள்ளி விபர தகவலின் அடிப்படையில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. இதில் எழுபத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த நானூற்றி பத்தொன்பது பேர் பாதுகாப்பு மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் எண்ணூற்றி எழுபத்தி ஒரு குடும்பங்களைச் சேர்ந்த மூவாயிரத்து நூற்றி இருபத்தி ஆறு பேர் உறவினர் வீடுகளிலும் தங்கியுள்ளனர். இதன்படி இருபத்தி நான்கு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது என திருகோணமலை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பிரதி பணிப்பாளர் குகதாஸ் சுகுணதாஸ் தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை அனர்த்தத்தினால் இதுவரை பனிரெண்டு பேர் உயிரிழந்ததாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் இரண்டு பேரை காணவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமாகாணம் மற்றும் திருகோணமலையின் சில பகுதிகளில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் அதுல கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை வடக்கு கடற்பரப்பில் மீனவர்கள் மீன்பிடிப்பதை தவிர்க்குமாறு அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.